அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு மார்ச் மாசம் ஒன்னாம் தேதி சனிக்கிழமை, மாசத்தோட முதல் நாள். அது மட்டும் இல்லாம மூன்றாம் பிறை சந்திர தரிசனமும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல வரக்கூடிய இந்த அதிசக்தி வாய்ந்த நேரத்தை தவற விடாதீங்க. இந்த நேரத்துல இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய பதினோரு முறை மட்டும் நீங்க எழுதினாலே போதும். நீங்க கேட்டதுக்கும் அதிகமாகவே பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய தேவதை தான் இது. நீங்க போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு பணம் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு சனிக்கிழமை, சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய மாசத்தோட முதல் நாள் கூடுதல் சிறப்பு. இந்த சனிக்கிழமை நாள் பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் இருக்கு. இது சந்திர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். மாசத்தோட முதல் நாள்ல வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் இன்னமுமே சிறப்பு வாய்ந்த ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். அந்த பிறை நிலவு வளர்ற மாதிரியே இந்த மாசம் ஃபுல்லா நம்ம வாழ்க்கையிலையும் பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல எட்டு எட்டுங்கிற நம்பரோட சேர்க்கை நமக்கு இருக்கு. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இந்த எட்டுங்கிற நம்பர் அபரிமிதமான பணத்தை, வளங்களை நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நம்பர்னே சொல்லலாம். இந்த எட்டுங்கிற நம்பரோட சேர்க்கை மாசத்தோட முதல் நாள்ல வர்றது இன்னமுமே விசேஷமானது. இப்படி இந்த நாள் பாத்தீங்கன்னா சனிக்கிழமை, மாசத்தோட முதல் நாள், மூன்றாம் பிறை சந்திர தரிசனம், அது மட்டும் இல்லாம எட்டு எட்டுங்கிற சேர்க்கை, இது எல்லாமே பணத்தை அள்ளி தரக்கூடிய அற்புதமான சேர்க்கைன்னே சொல்லலாம். இந்த எட்டு எட்டுங்கிற சேர்க்கை இன்னைக்கு எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு சனிக்கிழமை, இது சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சனி பகவானுக்குரிய நம்பர்னு பாத்தீங்கன்னா எட்டு. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு மாசி மாசத்தோட பதினேழாம் தேதி, இதோட கூட்டுத்தொகையும் நமக்கு எட்டுங்கிற நம்பர் தான் வரும். அந்த வகையில எட்டு எட்டுங்கிற நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை தொடர்ந்து நான் உங்களுக்கு வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம சேனல்ல ஒவ்வொரு மாசத்துக்கும் மணி மந்த்ராவுக்கான பதிவு நான் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில மார்ச் மாசத்துல வரக்கூடிய மணி மந்த்ராவுக்கான பதிவு ஏற்கனவே கொடுத்திருக்கேன். இந்த வார்த்தைய நீங்க சொல்ல சொல்ல தினமும் பணம் நிச்சயமா உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். நீங்களே நினைச்சாலும் பணம் வர்றதை தடுத்து நிறுத்த முடியாது. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த வார்த்தை தான் அது. அடுத்ததா ரெண்டாவது வீடியோல மாசத்தோட முதல் நாள்ல வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் இருக்கக்கூடிய நாள்ல நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தியும், அடுத்ததா இந்த மார்ச் மாசம் நமக்கு ஒரு நல்ல ஆரம்பத்தையும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கறதுக்கு இந்த நாள்ல நாம பயன்படுத்த வேண்டிய சிம்பலை பத்தியும் ரெண்டாவது வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா மூணாவது வீடியோல அடுத்ததா மூணாவது வீடியோல இந்த வார்த்தையை சொல்லி இந்த ஒரு பொருளை நீங்க ஊதி விட்டாலே போதும், நாலு திசைகள்ல இருந்தும் பணம் நிச்சயமா உங்களை தேடி வரும்னு சொல்லி ஒரு அற்புதமான நிலைவாசல் பரிகாரத்தையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா இந்த மார்ச் மாசம் ஃபுல்லா நல்ல ஒரு பணவரவு ஏற்படுறதுக்கு இன்னைக்கு நைட்டுக்குள்ள இந்த ஒரு பொருளை நீங்க பர்ஸ்ல வச்சாலே போதும், அளவில்லாத பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். உங்க கையில காசே இல்லைங்கிற சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படாதுன்னு சொல்லி நாலாவது வீடியோல ஒரு சிறப்பான பரிகாரத்தை பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த நாலு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு வரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நேரத்தை பத்தியும் இந்த நேரத்துல நாம எழுத வேண்டிய பண வசியத்துக்கான வார்த்தைய பத்தியும் தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் நீங்க செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஒரு குறிப்பிட்ட நபருக்காக இந்த பரிகாரத்தை செய்யாம பொதுவா உங்க குடும்பத்துக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும், அளவில்லாத பணம் சேரணுங்கிற வேண்டுதலுக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, எழுதுறதுக்கு பேப்பர் நமக்கு தேவைப்படும். கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர் எதை வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். நீங்க லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு ஏதாவது நோட் புக் வச்சிருந்தீங்கன்னா அதை கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததா நமக்கு எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ இன்னைக்கு நைட்டு வரக்கூடிய அந்த சக்தி வாய்ந்த நேரம் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நைட்டு பதினோரு மணி பதினோரு நிமிடங்களுக்கு இந்த பரிகாரத்தை கரெக்டா நீங்க செய்யறதுக்கு ஆரம்பிங்க. அப்படி என்ன இந்த பதினோரு மணி பதினோரு நிமிடங்கள் சக்தி வாய்ந்ததுன்னு கேட்டீங்கன்னா, பொதுவா லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இந்த பதினோரு மணி பதினோரு நிமிடங்கள் அது காலையில வந்தாலும் சரி நைட்டு வந்தாலும் சரி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. மேனிஃபெஸ்டேஷன் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நேரம்னே சொல்லலாம். அதுலயும் மாசத்தோட முதல் நாள்ல வரக்கூடிய இந்த நேரம் இன்னமுமே சக்தி வாய்ந்தது.
ஏன்னா ட்ரிபிள் ஒன் தேவதையோட எனர்ஜி இந்த நாள்ல இந்த நேரத்துல அதிக அளவுல இருக்கும். அந்த எனர்ஜியை நாம பயன்படுத்திக்கும் போது நிச்சயமா நாம கேட்டதுக்கும் மேலாவே இந்த ட்ரிபிள் ஒன் தேவதை நமக்கு அள்ளி கொடுக்கும்னே சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கு நைட்டு பதினோரு மணி பதினோரு நிமிடத்தை தவற விடாம இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. கரெக்டா பதினோரு மணி பதினோரு நிமிடத்துக்கு முன்னாடியே உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து நீங்க அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்ட உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும், அபரிமிதமான பணம் உங்க வீட்டுல சேர்ந்துகிட்டே இருக்கணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா கரெக்டா பதினோரு மணி பதினோரு நிமிடங்களுக்கு நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல ஒன்ல இருந்து லெவன் வரைக்கும் கவுண்டிங்காக நம்பரை நீங்க போட்டுக்கோங்க. இப்படி நம்பர் போட்டதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய அஃபர்மேஷனை பதினோரு முறை நீங்க எழுதிக்கோங்க. அந்த அஃபர்மேஷன் இங்கிலீஷ்லயும் தமிழ்லையும் நான் உங்களுக்கு கொடுக்கறேன். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த ஒரே ஒரு லாங்குவேஜ்ல மட்டும் நீங்க எழுதினா போதும். ஒரே ஆளே இங்கிலீஷ்லயும் எழுதணும் தமிழ்லையும் எழுதணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. சரி, இப்போ இங்கிலீஷ்ல அஃபர்மேஷனை நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். Triple one angel guides me to unlimited financial abundance. தமிழ்ல எழுதணும்னு நினைக்கிறவங்க ட்ரிபிள் ஒன் ஏஞ்சல் என்னை எல்லையற்ற செல்வ செழிப்புக்கு வழி நடத்துகிறது. இந்த மாதிரி பதினோரு முறை நீங்க எழுதினா போதும். இதுக்கப்புறமா இந்த பேப்பரை மடிச்சு உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு இந்த மார்ச் மாசம் ஃபுல்லாவே அளவில்லாத பணம் உங்க வீட்டுல சேர்ற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பார்த்தா கூட போதுமானது. இதுக்கப்புறமா இந்த பேப்பரை எடுத்து ஒண்ணு பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோல வச்சிருங்க. அப்படி இல்லைன்னா பர்ஸ்ல கூட நீங்க இந்த பேப்பரை மடிச்சு வச்சுக்கலாம். இந்த பேப்பர் அப்படியே இருக்கட்டும். மார்ச் மாசம் ஃபுல்லா இந்த பேப்பரை பத்திரமா நீங்க வச்சுக்கோங்க. மார்ச் மாசத்தோட கடைசி நாள், அதாவது மார்ச் மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு இந்த பேப்பரை எடுத்து நீங்க எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். மார்ச் மாசத்தோட முதல் நாளான இன்னைக்கு நைட்டு வரக்கூடிய இந்த பதினோரு மணி பதினோரு நிமிடங்களை சரியா பயன்படுத்திக்க கூடியவங்க வாழ்க்கையில நிச்சயமா பண வரவு பட்டைய கிளப்போன்னே சொல்லலாம். அபரிமிதமான பண வரவு உங்களுக்கு ஏற்படும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.